தெரிவது தேவதையா தேவதையா உயிரிலே கலந்தது நீ இல்லையா நீ இல்லையா இது நெசமா நெசமில்லையா நினைவுக்கு தெரியலையா கனவிலே நடக்குதா கண்களும் காண்கிறதா காண்கிறதா ஒளியலை தெரிவது தேவதையா தேவதையா சின்ன மனசுக்கு நடப்பது என்ன என்ன எண்ணியும் புரியவில்லையே நடந்தது என்ன கோவில் மணிய யாரு அடிக்கிறா தூங்கா விளக்க யாரை ஒரு ஒருபோதும் அணையாமல் ஒ தெரிவது நீ இளையா புத்தம் புதியதோ பொண்ணு சிலை ஒன்று கொலிக்குது கலந்தது கேள்வி எழுப்புது நடந்தா தெரியும் எழுதி வச்சது எழுதியது படிச்சாலும் எதுவும் புரியல ஒளியில தெரிவது கலந்தது நீ இல்லா இது நெசமா நெசம் இல்லையா நினைவுக்கு தெரியலையா கனவிலே